Chennai வண்ணாரப்பேட்டையில் பரோட்டா கடையில் மாமூல் கேட்டு இளைஞர்கள் அட்டகாசம். கடை உரிமையாளரை கத்தியால் தலையில் வெட்டியதில் பலத்த காயம். ஏழு தையல் போடப்பட்டு மருத்துவமனையில் அனுமதி. மூன்று பேர் கைது. வண்ணாரப்பேட்டை சோழையப்பன் தெருவில் இம்பாலா என்ற பெயரில் பரோட்டா கடை நடத்தி வருபவர் வெங்கடேசன். இவரது மகன் சங்கரன் நேற்று இரவு கடையில் வியாபாரம் செய்து கொண்டிருந்த பொழுது மூன்று இளைஞர்கள் கடைக்கு வந்து மாமூல் கேட்டுள்ளனர். இதில் சங்கரன் தர மறுக்கவே கையில் இருந்த கத்தியால் சங்கரனை தலையிலும் கையிலும் வெட்டி வெட்டி தப்பிச் சென்றுள்ளனர். இதுகுறித்து சங்கரன் வண்ணாரப்பேட்டை காவல் நிலையத்தில் தகவல் தெரிவித்தார். சம்பவ இடத்திற்கு வந்த வண்ணாரப்பேட்டை போலீசார் சங்கரனை மருத்துவமனையில் அனுமதித்து பின்னர் சிசிடிவி காட்சிகளை கைப்பற்றி விசாரணையில் ஈடுபட்டனர். அதே பகுதியைச் சேர்ந்த பிரணவராயன் பத்தொன்பது, ஆனந்த் முருகன் பதினெட்டு என்ற குள்ள ஆனந்த் சந்தோஷ் என்ற ஷியான் இருபத்தி ஓரு ஆகிய மூன்று பேரை போலீசார் கைது செய்து விசாரணையில் ஈடுபட்டு வருகின்றனர். வண்ணாரப்பேட்டையில் பரோட்டா கடையில் மாமூல் கேட்டு உரிமையாளரை கத்தியால் வெட்டிய சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.